அழகின் பக்கம் போகாதீங்க, அறிவின் பக்கம் போங்க. பியூட்டி பார்லர் பக்கம் போகாதீங்க, லைப்ரரி பக்கம் போங்க அப்படிங்கிறத இஸ்லாத்துக்கு முன்னாடியான காலங்களிலேயே ஒரு டீச்சரா இருந்து தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தோம். ஆசிரியர் பணியை ராஜினாமா செஞ்ச பிறகும் தொடர் பிரச்சாரங்களை வேகப்படுத்தணும். ஆனா இஸ்லாத்துக்கு பிறகு அதற்கான ஃபார்முலா கிடைச்ச பிறகு இதனுடைய தீவிரம் என்ன, இன்னைக்கு சமூகத்துல என்ன நடக்குதுங்கிறத பார்க்கும்போது கண்டிப்பா இதை தொடர் பிரச்சாரமாக முன்னெடுக்கணும்னு சொல்லி 28 நாட்களாக தொடர்ந்து பயணிச்சு இந்த பணிகளை செஞ்சு கொண்டிருக்கோம். ஏகப்பட்ட மிரட்டல்கள், உருட்டல்கள். நீங்க காரைக்காலுக்கு வரீங்களா, எப்படி வந்துட்டு எப்படி போறீங்கன்னு நாங்க பாக்குறோம். கண்டிப்பா நாங்க பிரச்சனை பண்ணுவோம். யாரு இந்த சமூகத்துக்கு சேவையாற்றி கொண்டிருக்கிறார்களே, இந்த சமூகத்தை சீர்திருத்த வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்களே, இந்த சமூகத்துல இருக்க கெட்டதெல்லாம் எடுத்துட்டு நல்லதை விதைக்கணும்னு வேலை செய்யறாங்களே, அந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகள், அவங்களோட கணவன்மார்கள் வந்து சண்டைக்கு வர்றாங்க. அன்னைக்கே நாங்க எச்சரிச்சோம், நீங்க கேட்கல. அவ்வளவு கடினமாக கமிஷனர் ஆபீஸ்க்கு போக போறோம், அங்க போக போறோம், அதை ஃபைல் பண்ண போக போறோம், நீங்க எப்படி வந்துட்டு போறீங்கன்னு பாத்துருவோம், மிரட்டல்கள். நான் தெளிவாக அவங்களை சார்ந்தவர்கள் இங்க வந்திருக்கலாம் அப்படிங்கிற அனுமானத்திலேயே நான் சொல்றேன். இதையும் தெளிவாக எடுத்து கொண்டு போய் போட்டு காட்டுங்க. 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது தொழுத இடமான காபாவிலிருந்து ஷஹாதா சொன்ன போதே நாங்கள் முடிவெடுத்தோம், எங்களோட உயிரை வல்ல ரஹ்மானுடைய மன்றத்துல ஒப்படைச்சு ஷஹீதுக்கு ஆசைப்பட்டவளாக நான் என்னுடைய பயணத்தை தொடர்வேன். உயிர் இருக்கும் கடைசி நொடி வரைக்கும் நபிகள் காட்டிய பெண்ணியம் என்கிற பரப்புரையை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நடத்துவோம் என்ற வாக்கை கொடுத்துட்டு அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டு அந்த சத்திய பிரமாணத்தை எடுத்துக்கொண்டுதான் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கோம். ஷஹீத் அந்தஸ்துக்கு ஆசைப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிற நம்ம இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருவேன்னு சொல்றதெல்லாம் நகைச்சுவையா இல்லையா? ஏன்னா இது காலம் காலமாக நடக்கும். ஆனா அல்லாஹ் என்ன செய்வான், சிலந்தி வலையை கொண்டு பாதுகாத்துருவான். ஒட்டடை, தூசி, பெரிய படை வருது ஆயுதங்களோட, ஒரு தூசியை வச்சு தட்டி விட்டுருவான். ஏன் ஒரு ஈட்டிக்கு பகரமா அல்லாஹ்வும் ஒரு ஈட்டியை கொண்டு வரலாம்ல? ஆனா அல்லாஹ் என்ன செய்வான், நீ எல்லாம் எனக்கு தூசி மாதிரி அப்படின்னு சிலந்தி வலையை கொண்டு தட்டி விட்டுருவான். அதை சத்தியம் என்று உள்வாங்கி நம்பக்கூடியவர்கள் நாங்கள். இறைவன் பாதுகாக்கணும். இவற்றையெல்லாம் தாண்டி இன்றைக்கு இந்த கூட்டத்துல நம்ம சிறப்பாக ஒன்றிணைஞ்சிருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அதுல பாதி பேர் காரைக்காலுக்கு அவங்க வரல, ஒரு பரப்புரை, அவங்க ஒரு பரப்புரை வரல, நிரவிக்கு வர்றாங்க காரைக்காலுக்கு வரல, காரைக்காலுக்கு வர்றாங்க நிரவிக்கு வரலன்னு ஒரு பெரிய குழப்பங்களும் செய்து பார்த்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மள ரெண்டு ஊருக்கும் கொண்டு போய் சேர்த்தான். அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படின்னு இறைவன் திருக்குர்ஆன்ல கட்டளையிட்டிருக்கிறானே, நம்ம ஃபர்தாக்கள்ல எத்தனை அலங்காரம்னு பாருங்க. எல்லாரும் அவங்கவுங்க ஃபர்தாவை செக் பண்ணுங்க. ஒரு பட்டன், ஒரு ஸ்டோன் ஒர்க்கு, ஒரு ஊசிமணி, பாசிமணி, ஜிகு ஜிகு ஜிகுனா ஜமிக்கி, இதெல்லாம் நம்ம ஃபர்தால இருக்கா இல்லையான்னு பாருங்களேன். அப்படியே ஒரு கிளான்ஸ் நீங்களே அவங்கவுங்க செக் பண்ணிக்கோங்க. இங்க இருந்து பார்க்கும்போது அப்படியே தெரியுது. கிராம வழக்கு சொல்லுவாங்க, டால் அடிக்குது.
பகல்ல வெளிச்சத்துல போனா ஜிகு ஜிகுன்னு தெரியும், சூரிய வெளிச்சத்துல. இரவு மின்விளக்கு வெளிச்சத்துல பளபளன்னு தனியா தெரியும். அதுவும் ஃபர்தாவை பிளைனா போட்டாலும் இந்த கைக்கு மட்டும் பட்டி வச்சிடறாங்க, ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஒரு பட்டி. ஏன்னா பிரியாணி செரிக்கணும் பாத்தீங்களா, இப்படி எடுத்து இப்படி சாப்பிடும்போது இந்த கைக்கு பட்டி வச்சாதான் அந்த கல்யாண வீட்டு பிரியாணிலாம் நமக்கு கொஞ்சம் செரிமானம் ஆகும். அதனால கைக்கு மட்டும் ஒரு பட்டி வச்சு விட்டுறது ஜிகு ஜிகுன்னு. நான் வெளியே வரும்போது அழகா தெரியவே கூடாது என்பதற்காக போடுகிற உடை பேணுதலான உடை, உலகத்தின் ஆகச்சிறந்த கண்ணியமான உடை இந்த ஃபர்தா, துப்பட்டி, மேல போத்தி கொள்ற லூசான துணி, அது எதுவாக வேணா இருக்கட்டும். இன்னொரு அந்நிய ஆணுக்கு என் உடலை நான் காட்சிப்படுத்த மாட்டேன் என்பதற்கான வைராக்கியம் இந்த உலகத்திலே ஆகச்சிறந்த அழகிகள் ஃபர்தாவை பேணுதலா போடக்கூடிய பெண்கள் தான் இறைவனுடைய பார்வையில. நான் அழகா வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக என்னென்ன செஞ்சுட்டு போவாளோ அவதான் இந்த உலகத்திலே அழகானவர். மேக்கப்புகளை அப்படி தெரியவ அழகானவ கிடையவே கிடையாது. அப்ப நம்மளோட ஃபர்தாக்கள்ல இவ்வளவு டிசைனர்ஸ் இன்னைக்கு வந்துருச்சே, என்ன காரணம்? எல்லா ஊருக்கும் நாங்க பயணப்படுறோம். பாதிக்கு பாதி எப்படியோ ஸ்டோனை வச்சு தச்சிடறான் ஃபர்தால, ஒரு லேயராவது வச்சிடறான். ஹிஜாப்லயும் அதே மாதிரி தான், ஷால்ஸ்லயும் அதே மாதிரி தான். ஜிகு ஜிகுன்னு மினுக்கணும். என்ன காரணம்? ஏன் மினுக்கணும்? சூழ்ச்சி செய்து பார்த்தாங்க. நீ ஸ்கூலுக்கு வரும்போது ஃபர்தா ஹிஜாபோட வரக்கூடாது, நீ காலேஜுக்கு வரும்போது ஃபர்தா ஹிஜாபோட வரக்கூடாது, எக்ஸாமுக்கு வரும்போது ஃபர்தா ஹிஜாபோட வரக்கூடாது, எல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. கடைசியில என்னவாக அது நீட்டிச்சு வருது? எல்லாம் சொல்லி பார்த்து யாரும் ஃபர்தா கல்ச்சரை விடுற மாதிரி தெரியல. அப்ப என்ன செய்யலாம்? நீங்க போடுற ஃபர்தாவே நான் அழகாக்கி காட்டுறேன் அப்படின்னு ஃபர்தாவுல பூரா டிசைன், ஃபர்தால பூரா எம்ப்ராய்டரி, ஃபர்தால பூரா பூ வரைஞ்சு விடுறது, ஃபர்தால பூரா என்னென்ன இருக்கோ ஃப்ரில்லுகளை வச்சு தைக்கிறது, இடுப்புக்கு வந்து எலாஸ்டிக் வைக்கிறது, அடுக்கடுக்கா ஃப்ரில் வச்சு தைக்கிறது, எல்லா விதமான அலங்காரத்தையும் ஃபர்தாவிலே வைத்தார்கள், ஹிஜாப்லேயே வைத்தார்கள். என்னுடைய கண்ணுக்கு குளிர்ச்சியா நீ தெரியணும்ல, அது என்ன? எல்லாரும் வந்து டிசைனர் ஆரி ஒர்க்ல பிளவுஸ் போட்டுட்டு வரும்போது நீங்க மட்டும் முழுசா போத்திக்கிட்டு வர்றீங்க, நீங்க போத்தி இருக்க உடையவே நாங்க அழகா மாத்தி காட்டுறோம் என்ற மிகப்பெரிய சூழ்ச்சிக்கு இன்னைக்கு பாதி சமூகம் அடிமையாகி போய் கிடக்கு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இங்க வந்திருக்கிற கூட்டத்தையும் இந்த கூட்டத்தின் வழியாக இந்த காரைக்கால் என்ற இந்த ஊரையும் சீர்திருத்துவானாங்க. சத்தமா ஒரு தடவை ஆமீன் சொல்லலாமா? ஆமீன். இன்ஷா அல்லாஹ் சீர்திருத்துவானாக. அல்லாஹ்ட்ட இங்கிருந்து நாங்க துவா செய்யறோம். அந்த கவலையோட தான் இந்த மண்ணுக்கு வந்தோம். கார்ல இருந்து மண்ணுல அடி எடுத்து வைக்கும் போது அல்லாஹ் இந்த ஊரை நீ சீர்திருத்துவாயாக அப்படி சொல்லிட்டு தான் இறங்கணும். அவ்வளவு வலி மனசுல. ஏன் சாதாரண மிடில் கிளாஸ் வீட்டு பெண்களை, ஏழை பிள்ளைகளை கெடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களே. எல்லா இடத்துலயும் கடன் வாங்கியாவது இந்த டிசைனர் ஃபர்தாவை வாங்கணும், வாங்கினா இந்த மாதிரி டிசைன்ல தான் நான் வாங்கணும்னு ஃபர்தாவை போடுறீங்களே, அழகா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக போடுற ட்ரெஸ் எப்படிங்க அழகா இருக்க முடியும்? எல்லாரும் நம்ம ஒத்துக்கிறோமா இல்லையா? ஃபர்தாங்கிறத போடுறது வீட்டை விட்டு வெளியே வரும்போது யாரு கண்ணுக்கும் அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான். இது எல்லாரும் ஒத்துக்கிறோமா? இங்க இருக்க எல்லாருக்கும் அதுல உடன்பாடு தானா? ஆமானா ஆமான்னு சொல்லுங்க. உடன்பாடு தானா? நான் யாரு கண்ணுக்கும் அழகா தெரியக்கூடாது. இப்ப வெளியில போடுற ட்ரெஸ் எப்படி அழகா போட முடியும்?
அதுல அலங்காரம் பண்ணிக்க முடியும். எப்படிங்க பார்ட்டி வியர் ஃபர்தான்னு ஒண்ணு விக்கிறாங்க. அதுக்கு இஸ்லாமிய பெண்கள் வந்து ப்ரொமோஷன் வீடியோ போடுறாங்க, கூவி கூவி விக்கிறாங்க. அவங்களுக்கு பெரிய அளவு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல லட்சக்கணக்கான பேர் பின்தொடர்றாங்க, யூடியூப்ல லட்சக்கணக்கான பேர் பின்தொடர்றாங்க. எப்படிங்க இவ்வளவு பேர் பின்தொடர்றாங்க அவங்கள அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பெண் தன்னோட உடலை வெளியே காமிக்கிறது தயாராக இருந்தால் பார்க்கிறதுக்கு ஒரு பெரிய வசீகரமான கூட்டம் உண்டு. அவங்க இஸ்லாமியர்களா மட்டும் இருக்க மாட்டாங்க, மாற்று சமூகமா இருப்பாங்க, உலகம் ஃபுல்லா இருப்பாங்க. நாங்க கத்தி கத்தி போடுற பல விஷயங்கள் பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக 1000 பேர் பார்க்க மாட்டாங்க, 500 பேர் பார்க்க மாட்டாங்க, 10 பேர் ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனா இவங்க போடுற வீடியோஸ் லட்சக்கணக்கான பேர் பாக்குறதுக்கும், கட்டுனா இவனை தான் கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி, மேக்கப் பண்ணா நான் இவங்கள்ட்ட தான் மேக்கப் பண்ணுவேன், சிங்கப்பூர் துபாயில இருந்தெல்லாம் இங்க இருந்து காரைக்கால்ல இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து அங்க போய் மேக்கப் பண்றாங்கன்னு அவங்க போடுற வீடியோ கூத்துக்களை எல்லாம் பார்க்கும்போது என்ன நடக்குது இந்த உலகத்துல, அவ்வளவு அறிவுகட்ட சமூகமா மாறிட்டோமா அப்படிங்கிற கேள்வி எங்களால தவிர்க்கவே முடியல. எப்படிங்க பார்ட்டி வியர் பர்தானா என்னங்க அர்த்தம்? யாராவது ஒருத்தர் விளக்கம் சொல்லுங்க. நான் வெளியே போகும்போது யாரு கண்ணுக்கும் அழகா தெரியக்கூடாது, அதுதான் அந்த லூசான துணி. பெரியவங்க எல்லாம் இன்னமும் துப்பட்டி போட்டு வந்திருக்காங்க, ஒரு துணியை சுத்திப்பாங்க லூசா. அது பிறகு அது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, அதை இழுத்து பிடிச்சிட்டு வர முடியல, அதுல சில சிரமம் இருந்துச்சு. இந்த ஃபர்தாங்கிற கல்ச்சரை ஒரு இடத்துல இருந்து நம்ம காப்பி அடிச்சுக்கிட்டோம். சரி, பார்ட்டி வியர் ஃபர்தானா என்ன சொல்லுங்க? பார்ட்டினா என்ன? இஸ்லாத்துல எங்க பார்ட்டி? அந்த பார்ட்டிக்கு போடுறதுக்கு ஒரு ஃபர்தாவா, அதுல இவ்வளவு அலங்காரமா, இதுக்கு ஒரு கூட்டமா, இதுக்கு ஒரு பிரச்சாரமா? நம்ம எத்தனை பேர்கிட்ட பார்ட்டி வேர் ஃபர்தா இருக்கு? நம்ம எத்தனை பேர் பிள்ளைகள்கிட்ட பார்ட்டி வேர் ஃபர்தா இருக்கு? எத்தனை பேர் மருமகள்கிட்ட பார்ட்டி வேர் ஃபர்தா இருக்கு? நான் ஒரு குறிப்போட தான் வந்திருக்கேன். ஒண்ணு தூங்கவும் இல்ல, தூக்கம் வரவும் இல்ல. இந்த குறிப்பெடுத்து பேசுறதெல்லாம் சேட்டலைட் சேனல்கள்ல பட்டிமன்ற நடுவரா இருக்கும்போது ஒரு சாஃப்ட் சில்க் சாரியை போட்டுட்டு ஒரு நெக்லஸ், கையில ஒரு காப்பு, ஒரு லைட் டச்சப் போட, அப்போ பேசினதோட அதோட குறிப்பெடுத்து பேசுறது நிப்பாட்டியாச்சு. கண்ணுல பாக்குறதையும் உள்ளத்துல என்ன தாக்கம் இருக்கோ அதை பத்தி மட்டும் பேசுறது. ஆனா உங்க ஊர் காரைக்காலுக்கு நாங்கள் குறிப்பெடுத்து பேசும் நிலைக்கு தள்ளப்பட்டோம். என்ன செய்ய சொல்றீங்க? எதுக்கோ இன்னைக்கு உலகத்துல போட்டி அப்படின்னு ஆகி கொண்டிருக்கு. ஏன்னா இந்த யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லாம் எப்படிப்பட்டது அப்படின்னா, பெண்கள் உள்ள நுழையும் போது ரொம்ப பேணுதலா உள்ள வருவாங்க. நல்ல HIJAB போட்டுக்கிட்டு நல்ல நீட்டா, நம்ம வீட்டு பிள்ளை பேணுதலா எப்படி இருக்கு பத்தியா, ஹதீஸ் எவ்வளவு பிரமாதமா பேசுது பத்தியா அப்படின்ட்டு ரொம்ப பேணுதலா வருவாங்க. நாள் ஆக ஆக எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கு. சில பேர் ஹதீதுகள் எல்லாம் டபுள் ஆக்ட்ல பேசுவாங்க, அவங்களாவே நடிச்சுக்குவாங்க, இவங்க அவங்களா நடிப்பாங்க, அவங்க இவங்களா நடிச்சுக்குவாங்க, ஒரே பெண் ரெண்டு வேடமிட்டு நடிச்சுக்குவாங்க, நிறைய ஹதீதுகள்லாம் பேசுவாங்க. இப்படி ரொம்ப பிரமாதமாக பெண்கள் எல்லாம் சீர்திருத்த பணிகளை செய்கிறார்களேன்னு சந்தோஷப்படுற மாதிரி இருக்கும். லிப்ஸ்டிக் போட மாட்டாங்க, மேக்கப் போட மாட்டாங்க, பவுடர் டச்சப் எல்லாம் போட மாட்டாங்க. கொஞ்ச நாள் ஆகும், கொஞ்சம் பிரபலம் ஆவாங்க, ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில ஃபாலோவர்ஸ் அதிகமாயிருவாங்க, அப்படியே லைட் டச்சப் பண்ணிட்டு வருவாங்க. போடுற ஷால் கொஞ்சம் வேற மாதிரி ஆகும், அந்த ஷால் போடுற ஸ்டைல் வேற மாதிரி ஆகும். எனக்கு ஒண்ணும் புரியலங்க.
தலைக்கு முக்காடு போட்டு அதை லூசா போட்டு எதை மறைக்கணுமோ அதையெல்லாம் மறைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இஸ்லாம் சொல்லி கொடுத்துச்சு. நபிகளார் நமக்கு கற்பிச்சு தந்தாங்க. தலைக்கு துணியை கட்டி அதுல வந்து நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் படம் வரைங்க வீடு வரைங்கன்னு சொன்னா இப்படி ஒரு முக்கோணமா ஒண்ணு போடுவோம், ரெண்டு குச்சி போட்டு கீழே ரெண்டு கோடு போட்டா வீடு ரெடி ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அந்த வீடு கட்டுற முக்கோணத்தை இந்த பிள்ளைகள் இங்க கட்டுறாங்க. எப்படிதான் கட்டுறாங்கன்னு தெரியல. இந்த முக்கோணம் இங்க வந்துருது தலைக்கு. இங்க தலைக்கு வந்த பிறகு கழுத்தை சுத்துறாங்க. ஒரு பக்கம் வால் இங்கிட்டு தொங்குது, இன்னொரு பக்கம் வால் இங்கிட்டு தொங்குது, அவ்வளவுதான் முடிஞ்சு HIJAB, that's all. என்ன இதுக்கு என்னங்க பேரு? நீங்க வீதியில போக மாட்டீங்களா, நடக்க மாட்டீங்களா, கடைக்கு போக மாட்டீங்களா, வர மாட்டீங்களா? வெளியே போறதுக்கு தான் இதை போட்டே போறீங்க. காத்து எவ்வளவு அடிக்குது ஆடி மாசம், பறந்துடாதா இல்ல? எனக்கு அப்படி கழுத்து சுத்தி இங்கிட்ட ஒரு வால், இங்கிட்ட ஒரு வால், ரெண்டு வால், குரங்கு கூட ஒரு வால் பின்னாடி தாங்க இருந்துச்சு. இந்த பிள்ளைகள் ரெண்டு ரெட்டை சடையை முன்னாடி தொங்க விடுற மாதிரி தொங்க விட்டுட்டு ஹதீதுகள் பேசுறது ரொம்ப மனசு வேதனையா இருக்கு. பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு லிப்ஸ்டிக்கோட வர்றாங்க, பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு ரோஸ் பவுடரோட வர்றாங்க, பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு எந்த கூட்டமெல்லாம் இந்த நாட்டை சீரழிச்சு கொண்டிருக்குன்னு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோமோ அந்த கூட்டம் ஒரு 7-8 பிள்ளைகள் இந்த பார்ட்டி வியர் பர்தா விற்கிறாங்கல்ல, அந்த பார்ட்டி வியர் பர்தா விற்கிற 7-8 கூட்டத்தோட இவங்களும் நிக்கிறாங்க. அவங்களும் பார்ட்டி வியர் பர்தாக்கு ப்ரமோஷன் வீடியோ போட்டாங்க. முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா எல்லாம்? அதனாலதான் நாங்க சொல்றோம், நீங்க ஆணியே புடுங்க வேண்டாம். நீங்க பேசாம வீட்டுல படிச்சுட்டு உங்க தாய் தகப்பன் என்ன சொல்றாங்களோ சிறப்பா கண்ணியமா ஒழுக்கமா நல்ல பிள்ளைகளா இருந்து உங்களோட அறிவுல ஏதாவது ஒரு 4 பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு வேலையை பாருங்கன்னு சொல்றோம். எவ்வளவு பேணுதலா இருக்க வேண்டியதா இருக்கு, எவ்வளவு இங்க நடக்கக்கூடிய அபியூஸ் பிரச்சனை. பிறகு இவங்க எல்லாம் சேர்ந்து பல பிசினஸ்களை பண்றாங்க, பல பல ப்ரமோஷன்ஸ் பண்றாங்க, இந்த ஆரி ஒர்க்குக்கு போய் விளம்பரம் கொடுக்குறாங்க, பல நகை கடைகளுக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க, பல துணி கடைகளுக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க. இதுக்குதான் நீங்க ஹதீஸ் பேச வந்தீங்க, அப்படிதானே? நான்லாம் என் வாழ்க்கையில மிகப்பெரிய உறுதிமொழி எடுத்துட்டு வந்தது என்னன்னா, ஒரு நாளும் யாருக்கும் எந்த ப்ரமோஷனும் கிடையாது. இதுக்குதான் நம்ம வந்து இந்த குரானையும் ஹதீதையும் அதுக்கான பிளாட்ஃபார்மையும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறது, அப்படிதானே? ஒரு மேடைக்கு நாங்க பேச போறோம், ஒரு ஹானரோரியம் இவ்வளவு தொகை கொடுங்க அப்படின்னு நாங்க முன்கூட்டியே கேட்கும்போது எங்களுக்கான போக்குவரத்து செலவிற்கு கூட ஒரு பெண்மணி துணைக்கு எனக்கு வரணும், வண்டியை இயக்கணும் ஒருத்தவங்க, அவங்க எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கணும். பிறகு நாங்கள் செய்யக்கூடிய பணிகளுக்கு ஏதாவது ஒரு பணிகளுக்கு நாங்க கொடுக்கணும், பிரிச்சு கொடுக்கணும். எதையாவது பேசணும்னு பேசிக்கொண்டு இந்த பார்ட்டி வியர் ஃபர்தா அப்படிங்கிற விஷயங்கள் என்கிட்ட இதோட ஒரு 3 பெண்கள் சமீபத்துல 2 நாளா சொன்னாங்க. வரும்போது சாதாரணமா தான் வர்றாங்க, ஆனா போக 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 இப்படி மாறிடுறாங்க. ரொம்ப வலிக்குது, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னடா இப்படி ஆயிட்டாங்களே, முதல்ல நல்லா தானே இருந்தாங்க, இப்போ இப்படி ஆயிட்டாங்களே. இப்ப இந்த இப்லீஸ் கூட்டத்துக்கு நடுவுல நம்ம இப்ப என்ன செய்யறது, என்ன சீர்திருத்தம் பண்றதுங்கிறதுக்காக தான் ஒண்ணு கூடியிருக்கோம். மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கிறேன். சென்னைக்கு துபாய் வரப்போகுது தெரியுமா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க பாப்போம். சென்னைக்கு துபாய் வரப்போகுது. கை தூக்குங்க, நல்லா தூக்குங்க. எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். நானும் கை தூக்குறேன், நீங்களும் கை தூக்குங்க. அல்லாவுக்காக கை தூக்குங்களேன். எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு பாப்போம். அல்ஹம்துலில்லாஹ். சரி, சந்தோஷம். கை கீழே போட்டுக்குவோம்.
சென்னைக்கு துபாய் வரப்போகுது. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? பொய் சொல்லக்கூடாது, தெரியும். ஏன்னா பாதி பிள்ளைகளுக்கு தெரியும். எல்லாம் தான் வச்சிருக்கோம்ல கையில செல்போனை. உங்களுக்கு எல்லாம் தெரியாது, உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க அதனால பார்க்கல, உங்களுக்கு தெரியல. எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. ஒரு பெரிய அதிர்ச்சியில இருக்கேன் நான். இதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு டிக்கெட் போட்டு துபாய்க்கு போய் துபாயெல்லாம் பார்த்து பல இஸ்லாமிக்க வீடியோஸ் எல்லாம் டாக்குமெண்ட்ரி பண்ணி இவ்வளவு வீணா போச்சேன். சென்னைக்கே வருது துபாய். என்னங்க நீங்க யாராவது துபாய் காசு செலவு பண்ணி போயிட்டு வந்தீங்களா? அத்தனை வீணா போச்சு. சென்னைக்கே துபாய் வருது. என்னன்னு கேட்டா துபாயில இருக்க ஒரு பிரபலமான நகைக்கடையோட பிரான்ச் சென்னைக்கு வருதான். அதைத்தான் இந்த இஸ்லாமிய பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து ஒரே விளம்பரம். யார் இந்த பார்ட்டி வியர் புக்குக்காக யார் யார் வீடியோ போட்டாங்களோ அவங்க எல்லாரும் வீடியோ போட்டிருக்காங்க. சென்னைக்கு துபாய் வரப்போகுது, துபாய் சென்னைக்கே வரப்போ போகுது. அடே எங்க அப்பா எவ்வளவு பெரிய புரட்சி பாத்தீங்களா? அதுல கல்யாண சீர்வரிசை, இந்த ஹதீதுகள்லாம் ஆரம்பத்துல பேசினாங்கல்ல, அவங்க எல்லாம் சேர்ந்து செய்யக்கூடிய சமூக புரட்சி கல்யாண சீர்வரிசை காம்போ இந்த கடையில இருக்கு. நீங்க எங்கேயும் வெளியில போய் தேட தேவையில்லை, இந்த சீர்வரிசையை பூரா இந்த ஒரே கடையில வாங்கிடலாம் அப்படின்னு ப்ரொமோஷன் வீடியோ போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து குர்ஆன் ஹதீதுகளை இந்த ப்ரொமோஷன்களுக்காக பயன்படுத்தாதீங்க. வேற ஏதாவது ஒரு தளத்துல போய் வேலை செய்யுங்க, வேற ஏதாவது ஒரு விதத்துல பிரபலமாகுங்க, அந்த தளத்துல இருந்தே அந்த வேலையை செஞ்சுட்டு போங்க. உங்களை பார்த்துட்டு எங்க பிள்ளைகள் எல்லாம் வர்றாளுங்க பின்னாடி. நம்மளும் தலையில ஒரு முக்கோணத்தை வைப்போம், பிறகு கழுத்தை சுத்துவோம், இங்கிட்ட ஒரு வாழை தொங்க விடுவோம், இங்கிட்ட ஒரு வாழை தொங்க விடுவோம். ட்ரெண்டிங்ல நீங்க எல்லாம் என்ன அப்டேட்டே ஆகாம இப்படி இருக்கீங்க? இவ்வளவு லூசா பெருசா உன்னை போட்டு தொலை தொலைன்ட்டு இப்படி போயிட்டு வந்துகிட்டு ட்ரெண்டிங் தெரியாதா உங்களுக்கு? அப்படி வாழை கழுத்தை சுத்தி வாழை தொங்க விட்டு போற எல்லாருக்கும் சேர்த்து சொல்றோம், நீங்க ஹிஜாபே போடல. இன்ஷா அல்லாஹ் அப்ப அப்படியான விஷயங்கள் மூளையில இருந்தா இன்னையில இருந்து மாத்துவோம். டைம் இன்னும் மிச்சம் இருக்கு, இன்னையில இருந்து மாத்துவோம் அப்படிங்கிற முடிவு எடுக்க வேண்டியிருக்கு. மிக கவலையோடு இந்த விஷயங்களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். பிறகு வந்து மெஹந்தி, வேர்ல்டு மெஹந்தி ரெக்கார்டு, உலக அளவுல உலக சாதனை பண்ண போறோம். எதுல? மெஹந்தியில. இந்த மருதாணி கோன் வைக்கிறாங்களே, அதுல வந்து வேர்ல்டு மெஹந்தி ரெக்கார்ட் பண்றதுக்கு ஒரு பெரிய ஈவெண்ட் நடக்குதா. நீங்க மெஹந்தி போடுறீங்களா? நீங்க மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்கீங்களா? உடனே இதை புக் பண்ணுங்க. எதுக்கு? வேர்ல்டு லெவல்ல ரெக்கார்ட் பண்ண போறாங்களா? ரெக்கார்ட் பண்ணி, சரி வேர்ல்டு லெவல்ல ரெக்கார்ட் பண்ணிட்டீங்க, ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அவார்டு வாங்கணும்னு ஆசையா இருக்கா? என்ன மாதிரியே நீங்களும் அவார்டு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஒரு போட்டோ வருது, ஒரு பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு தலைமுடியை விரிச்சு விட்டுக்கிட்டு, அப்புறம் ஒரு பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு தலைக்கு மட்டும் துணியை சுத்திக்கிட்டு ஒரு போட்டோ வருது. அந்த போட்டோ காமிச்சு இதே மாதிரி நீங்களும் அவார்டு வாங்கி பெருசா சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உடனே இந்த வேர்ல்டு மெஹந்தி ரெக்கார்டுக்கு புக் பண்ணுங்க. அடடா, விஜய் டிவி செலிபிரிட்டிஸ் எல்லாம் இதுக்கு வர்றாங்களா? அப்ப நீங்க கண்டிப்பா வந்துருங்க, எல்லாரும் சேர்ந்து நரகத்துக்கு புக் பண்ணுவோம் வாங்க.
உங்களை காப்பாத்துறதுக்காக எங்க நபி கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு. பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடு புதைக்காதீர்கள், அவங்க மேல வெறுப்பு காட்டாதீங்க, அவங்களை எப்படியாவது காப்பாத்தணும். தாடி நனைய நனைய அழுதார்களாம். நாங்க அங்க போய் தாயிஃப்லாம் போகும்போது ரசூல்லா இங்கதான் காயம்பட்டு உட்காந்து கண்ணீரோட இங்கதான் வந்து உட்காந்தாங்க. அந்த இடத்தையெல்லாம் தடவி பார்த்து 3 மணி நேரம் அழுதுட்டு கிடந்தோம். இந்த சபரிமாலாவும் பாத்திமாவாக மாறணுங்கிறதுக்கும் சேர்த்துத்தானே அந்த கண்ணீர் இருந்திருக்கும். ரசூல்லா உங்களுக்கு நாங்க என்ன செஞ்சிட போறோம், என்ன திருப்பி செய்ய முடியும்? உங்களோட தியாக வாழ்க்கை இல்லைன்னா நான் என்னைக்கும் செத்து போயிருப்பேனே, என்னோட வாழ்க்கை இருள்லயே மூழ்கி போயிருக்குமே. இன்னைக்கு அப்படியே அவங்க என்ன வெளிச்சத்துல தூக்கி வச்சிருக்கானே. ரசூல்லா உங்களை எப்ப நாங்க பார்ப்போம், எப்ப இதுக்கு நன்றி செலுத்துவோம், இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும் எப்படி நன்றி செலுத்துறதுன்னு தெரியலையேன்னு தேம்பி தேம்பி அதை அழுது அந்த நாளை நான் யோசிச்சு பாக்குறேன். இங்க அந்த பெண் பிள்ளைகள்லாம் சேர்ந்துதான் சிறப்பா என்ன மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட்னு பாருங்க. அம்மாடி, அதுல ஒருத்தவங்களோட லைஃப் ஸ்டோரி ஒரு பெரிய வீடியோ, அவங்களோட வாழ்க்கையை பத்தி ஒருத்தவங்க பேசுறாங்க. அவங்க யார் தெரியுமா? வாழ்க்கையில சின்ன வயசுலயே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, தாய் தகப்பனோட எந்த ஆதரவும் இல்ல, திடீர்னு அவங்க வாழ்க்கையில இவங்க இல்லாம போயிட்டாங்க. அது பிறகு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டம். அந்த நிலைமையில நகையை வச்சிருந்த நகையை அடகு வச்சு பியூட்டிஷியன் கோர்ஸ் படிச்சாங்க. எவ்வளவு பெரிய புரட்சி, தியாகம். அம்மாடி, வச்சிருந்த நகையை அடகு கடை கொண்டு போனதே வட்டி ஹராம், முடிஞ்சு போச்சு அங்கேயே எல்லாம். அந்த ஹராமை எடுத்துக்கொண்டு போய் ஹராமான ஒரு வேலைக்கு வந்து எல்லாத்தையும் பரப்புறதுக்கு பியூட்டிஷியன் கோர்ஸ் படிச்சோம். அதுக்கப்புறம் நாங்க மட்டும் பியூட்டிஷியன் ஆகி சம்பாதிக்கல, எல்லாரையும் பியூட்டிஷியனுக்கு படிக்க வைக்கணும், எல்லாரும் பியூட்டிஷியனுக்கு வேலை செய்யுங்க, எல்லாரும் இதை வச்சு காசு சம்பாதிங்கன்னு சொல்லி தொடர்ந்து அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க. நீங்களும் இது கிளாஸுக்கு புக் பண்ணுங்க. அவங்க பாருங்க எத்தனை அவார்டு வாங்கியிருக்காங்க பாத்தீங்களா? இங்க பாத்தீங்களா எத்தனை விருதுகள், எத்தனை வெளிச்சங்கள், எவ்வளவு சம்பாத்தியங்கள். ஒரு பெண் மேடை ஏறி இவ்வளவு பெருசா சாதிக்க முடியும்னா அது நம்ம ஊர் பிள்ளைதான். யாரு? உங்க ஊர் பிள்ளைதான். நான் சிரிச்சுக்கிறேன், என்னால இதுக்கு மேல டென்ஷன் ஆகியெல்லாம் பேர்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா நீங்க பத்திரமா வீட்டுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் பேரை சொல்லல, உங்களுக்கே தெரியுமே. தெரியுன்றவங்க மட்டும் கை தூக்குங்க பாப்போம். மாஷா அல்லாஹ், நல்லா கை தூக்குங்களேன். மாஷா அல்லாஹ், எல்லாம் அறிவாளிகளா தான் இருக்கீங்க. கையை கீழே போடும் போது அவங்களை அன்ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா எங்களெல்லாம் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க மக்கள். நாங்க யார்கிட்ட இருந்தாவது வாங்கி தகவல்கள் எடுக்க வேண்டியதா இருக்கு. வயித்தெரிச்சல் வேதனையா இருக்கு. ஏற்கனவே இந்த உலகத்துல பிள்ளைகளை பாதுகாக்க முடியலன்னு என்ன செய்யறதுன்னு தெரியாம பரிதவிச்சு ஒவ்வொரு பிள்ளையும் எப்படியாவது பாதுகாக்கணுமேன்னு ஓடிக்கொண்டிருக்கோம். இதுல மேக்கப் பண்ணாதான் நீ பொழைக்க முடியும், மேக்கப் தான் பெஸ்ட் பிசினஸ், இதை நீ செஞ்சா பெரிய ஆள் ஆயிரலாம்னு சொல்லி அந்த ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்கல்ல, அந்த பிள்ளைகள்லாம் ஏழை வீட்டு பிள்ளைகள், எப்படியாவது செஞ்சு வாழ்க்கையில முன்னேறிடலாம், கணவனால கைவிடப்பட்ட பிள்ளைகள், சாதாரணமான கிராமத்திலிருந்து வரக்கூடிய பிள்ளைகள், அவங்கெல்லாம் தான் அவங்கள்ட்ட வந்து நான் மேக்கப் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு பாடம் சொல்லி கொடுங்கன்னு வர்றாங்க. அந்த பிள்ளைகள் சொல்ற கமெண்ட் கேளுங்க, பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு அவங்க ஒரு கடல் அப்படின்னு. சரியா? துவக்கடி விழுந்து செத்துரு, நீ ஏன் திரும்ப வீட்டுக்கு போற? பார்த்த உடனே தெரிஞ்சிச்சு அவங்க ஒரு கடல் அப்படின்னு. ஒரு முஸ்லீம் பெண்ணா வெளியே வந்து மேடை ஏறி சாதிச்சதுன்னு பார்த்தா அவங்கதான்.
எப்படி என்ன வேலை செய்யறவங்க? பெருசா சாதிச்சவங்க அவங்கதான். எவங்க தானா பேண்ட் சட்டையை போட்டுட்டு தலையில துணி சுத்திக்கிட்டு பிளைட் ஏறி சிங்கப்பூருக்கு போய் மேக்கப் பண்ண போறவங்க, அதனால பெருசா சாதிச்சவங்க. அவங்க ஸ்டோரியை சொல்லி சொல்லி தான் எங்களை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. ரசூல்லா சொன்னது உங்களுக்கு கேட்கல, அல்லாஹ் குர்ஆன்ல கதறி கதறி சொன்னது உங்க காதுல விழுகல, மார்க் அறிஞர்கள்லாம் காலங்காலமா பயான் பண்ணது உங்களுக்கு வழங்கல. அவங்க அம்மா அவங்களோட வாழ்க்கை தியாக வரலாற்றை செய்யணும். என்னது நகை அடகு வச்சு பியூட்டிஷியன் கோர்ஸ் படிச்சது, அந்த தியாக வரலாறு தான் அவங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனா. அதுல அவங்க போய் மேக்கப் பண்ற வீடியோஸ்ல எல்லாம் நாங்க பாக்குறோம், கண்ணை ரெண்டையும் நல்லா விரிச்சு திறந்து உள்ள ஒரு லென்ஸ் வைக்கிறாங்க, பார்க்கவே பயமா இருக்கு. இந்த சாக போகும்போது கண்ணு நிலகுத்தி மேல பார்க்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஞாபகம் வருது. செத்திர கித்திர போறா கண்ணுல ஏதாவது பட்டு அப்படிங்கிற பரிதவிப்பு தான் எங்களுக்கு வருது. கண்ணை நல்லா விரிச்சு விட்டு உள்ள ஒரு லென்ஸ் வைக்கிறாங்க. இது எதுக்கு வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு நீங்க தெரிஞ்சிச்சுன்னா எங்களுக்கு சொல்லிட்டு போங்க. அது பிறகு அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட படிச்சாங்கல்ல அந்த பிள்ளைகள்லாம் ஒண்ணு சேர்ந்து அதுக்கு பேர் என்ன, மண்வெட்டி, களைக்கொத்தி, காரச்சட்டி இதெல்லாம் எடுத்து கொண்டு போய் ஒரு கிராமத்து குளத்தை தூர்வாருவோன்னு போய் தூர்வாடுறதுக்காக சமூக பணிக்காக போறாங்க. அப்படி நான் சொல்லுவேன்னு நினைக்காதீங்க. எல்லாம் சினிமாக்கு டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு மாமன்கிற திரைப்படத்தை பாக்குறதுக்காக போய் வரிசையா உட்காந்து அப்படி டிக்கெட்டை தூக்கி காமிச்சு நாங்களாம் நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர்ன்ட்டு போயிட்டு இருக்கோம். இந்த பிள்ளைகளை எப்படி பாதுகாக்கலாம்னு விளங்கலேன்னு இவங்க டிக்கெட்டுகளை காமிச்சு பெரிய புரட்சி, என்ன ஒரு சமூக சீர்திருத்தம். இந்த பிள்ளைகளை அனுப்பிய பெற்றோர்களை அவங்களதான் இப்ப தேடணும். இதுக்குன்னு ஒரு குழு அமைச்சு அந்த பிள்ளைகள் ஊர் பேரோட சொல்றாங்க. அந்த வீடியோக்குள்ள பேர் இருக்கு, ஊர் இருக்கு, முகம் இருக்கு, எல்லாம் இருக்கு, பப்ளிக்ல இருக்கு, உலகமே பார்க்கலாம். ஒரு டீமை போட்டு உங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு அவங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு கேட்கணும். அதுல ஒருத்தர் சொல்றாங்க, எங்க அம்மா கூட சண்டை போட்டு தான் நான் வந்திருக்கேன், நான் கத்துக்கிட்டா இவங்கள்ட்ட தான் கலையை கத்துக்குவேன், தற்காப்பு கலை பார்த்தீங்களா, அந்த கலையை இவங்கள்ட்ட தான் கத்துக்குவேன் அப்படின்னு சண்டை போட்டு வந்திருக்காளாம். அதுக்கப்புறம் அந்த டீச்சர் சொல்லி தராங்க, நீங்க நினைக்கிற மாதிரி இந்த நெயில் ஆர்ட் சாதாரணமான விஷயம் கிடையாது. நெயில்னா நகம், அந்த நெயில் நகத்தை ஆர்ட் பண்றதுக்கு 3 மணி நேரமா, 3 மணி நேரமா அந்த நகத்தை ஷார்ப் பண்ணி அந்த நகத்தை வந்து என்னென்னமோ குரோம் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு எக்ஸ்டென்ஷன் வச்சு, எக்ஸ்டென்ஷனா என்ன, டூப்ளிகேட் நகம் ஒட்டுறது. கணவனே முட்டுமுடி வைக்க சொன்னாலும் ஹராம், தடுக்கப்பட்டது இஸ்லாத்துலன்னு சொல்லி அனுப்புனாங்க ரசூல்லா. இவங்க இல்லாத நகத்தை இருக்கிற மாதிரி ஒட்டி அதுல எதை எதையோ தடவி பெயிண்ட் அடிச்சு வரைகிறதுக்கு 3 மணி நேரமா. அதுக்கு எவ்வளவு காசு தெரியுமா? நெயில் ஆர்ட் சொல்லித்தரது யாரு? ஒரு இஸ்லாமிய பிள்ளை, என்ன ஒரு பெரிய சமூக ஆசிரியர், சமூக சீர்திருத்தவாதி. அப்புறம் இந்த ஐப்ரோஸ் பத்தி, இந்த ஐப்ரோஸ் எப்படி மேக்கப் பண்றது அப்படிங்கறத பத்தி கிளாஸ் எடுக்கும்போது அவங்க சொல்றாங்க, புரிஞ்சுதுங்களா, ஈஸியா இருக்கா உங்களுக்கு? இல்லைன்னா பாவம் பாதியில உயிர் நின்று போய் ஊசலாட்டத்துல எங்கேயா போயிட்டா, புரிஞ்சுதுங்களா, ஈஸியா இருக்கா உங்களுக்கு? அது சொல்லும் போது ஒரு விஷயத்த சொன்னாங்க, அங்கதான் ஈர கொலையெல்லாம் நடுங்குது. நீங்க நினைக்கிற மாதிரி மேக்கப் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, மேக்கப் is a science. எப்படி மேக்கப் is a science, அதுக்கு ஃபார்முலா தெரியணும். நானும் உலகத்துல 2000 புக்கை படிச்சிருக்கேன். மேக்கப்புக்கு ஃபார்முலா தெரியணுங்கிறது உங்க ஊர்ல இருந்துதாங்க எனக்கு விளங்குது. நீங்க எவ்வளவு பெரிய புரட்சிகரமான இடத்துல இருக்கீங்கன்னு விளங்குதா உங்களுக்கு? அம்மாடி, ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க, உள்ளங்களினுடைய வகைகள் எத்தனை, எந்த மனம் தூய்மையானது, 20 வகையான மனங்கள் இருக்கிறதுன்னு இஸ்லாம்ல நாங்க படிச்சோம். இவங்க இத்தனை வகையான ஸ்கின் டைப் இருக்குது, இத்தனை வகையான மேக்கப் இருக்குதுங்கிறதுக்காக கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா, அதுல 15 நாள் தங்கி படிக்கிறதுக்கு அவங்க எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்றாங்க. ரூம், சாப்பாடு எல்லாமே அவங்க அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க வந்தா மட்டும் போதும் மக்களே, நீங்க வந்தா மட்டும் போதும் மக்களே. அதுல இன்னொருத்தி சொன்னா பாருங்க, கண்ணியமிக்க ஆண்கள் கணவன்மார்களுக்கு இந்த காணொலியின் வழியாகவே நாங்க கேட்டுக்கிறோம். அதுல இன்னொரு பிள்ளை சொன்னா, உங்களை என்னோட ஹஸ்பண்ட் ஃபாலோ பண்ணி என்னோட ஹஸ்பண்ட் தான் இந்த கிளாஸுக்கு என்ன அனுப்பி வச்சாரு. சகலமும் போச்சா? எதை செஞ்சு தொலையாதீங்க, ஏகப்பட்ட ஆபத்து இருக்குன்னு படிச்சு படிச்சு சொன்னாங்களோ அத்தனையும் முடிஞ்சது. இம்புட்டு மேக்கப்புகளையும் இம்புட்டு பிள்ளைகளையும் இம்புட்டு பொம்பளை பிள்ளையும் பார்த்து ரசிச்சது என்னுடைய கணவர். அது ரொம்ப பெருமையா சொல்லி படிச்சா நீ இவங்கள்ட்ட தான் படிக்கணும்னு என்னோட கணவர் போல கஷ்டப்பட்டு அனுப்பி வச்சாருன்னு எனக்கு கண்ணி துளி. அடாடாடாடாடா, என் தியாக சமூகமே, என் சீர்திருத்த செம்மல்களே, உங்களை பார்க்க நான் ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன் சொல்லணும்னு தான் தோணுச்சு. என்ன மாதிரியான இதுல மேடை, அவங்க ஒரு மேடையில உட்காந்துக்கிட்டு கால் மேல காலை போட்டுக்கிட்டு அங்க தனித்தனியா எக்ஸாமுக்கு உட்கார மாதிரி பிள்ளைகள் உட்காந்து பரீட்சை வச்சுக்கிட்டு இப்படியே எழுதுறாங்க. அவங்க கொஸ்டின் கேட்கறாங்க, இந்த மாதிரி ஐப்ரோஸுக்கு இது பண்ணலாமா பண்ணக்கூடாதா, அந்த பிள்ளைகள் எழுதுறாங்க. இந்த மாதிரி ரோஸ் வந்து என்ன கலருக்கு என்ன போடணும், அந்த பிள்ளைகளை அப்படியே எழுதுறாங்க. அட பரதேசிங்களா, வயிற்றுக்கு சோறு இல்லாம பலஸ்தீன்ல 14,000 பிள்ளைகள் ஒரே நாள்ல செத்து போனாங்கன்னு என்ன செய்யறதுன்னு தெரியாம பரிதவிச்சு கொண்டிருக்கோம். ஏதாவது ஒண்ணு செஞ்சிட முடியாதான்னு குடி தண்ணீருக்கு 82,000 ரூபாய், குடி தண்ணீருக்கு ஒரு கேனுக்கு, எப்படியாவது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு கேன் குடி தண்ணீர் கொடுத்துட முடியாதான்னு 82,000 திரட்டி அனுப்பி அங்க கொண்டு போய் அந்த கேன்ல அவங்க எல்லாம் அந்த ப்ளூ கலர் கேன்ல அந்த தண்ணியை குடிச்சிட்டு போகும்போது மனசு குளிருது பாத்தீங்களா? தண்ணியவாது கொடுத்தோமே, தண்ணிக்கு இவ்வளவு காசாக்கிட்டாங்களே, இந்த மக்களுக்கு என்னைக்கு விடுதலை? அல்லாஹ் மஹதி அலைஹிஸ்ஸலாம் எப்ப இறக்கி தருவ, எங்களை அந்த போர் படையில எப்படியாவது கொண்டு போய் சேர்த்து விட்டு இந்த இம்மைங்கிற நரகத்துல வாழ முடியல அப்படின்னு பேசிக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம இங்க அழுது கொண்டிருக்கும் போது இந்த பிள்ளைகள் பரீட்சை எழுதி கொண்டிருக்கிறார்கள். என்ன கேள்விகளுக்குன்னு பாருங்க. அதுல பின்னாடி அவ்வளவு கேவலமாக அரைகுறை ஆடைன்னு கூட சொல்ல முடியாது, கால்வாசி ஆடையை மட்டுமே போட்டுக்கொண்டு ஆபாச பாடலுக்கு ஆபாச நடனமாடி எங்களிடம் மேக்கப் பண்ண வாங்க அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாங்க. உருப்படுமா இந்த உலகம்? இந்த உலகம் உருப்படுமா? இதை ஃபாலோ பண்ற லட்சக்கணக்கான பெயர்கள் உருப்படுவார்களா? இங்க போய் இதை நான் படிச்சு இந்த பிசினஸ் செஞ்சு இதுல இருந்து காசாக்கி நான் என் குடும்பத்தை காப்பாத்த போறேங்கிற விஷயம் விளங்குமா?
மானம் ஈனம் சூடு சொரணை ஏதாவது இருக்குன்னா இந்த பக்கம் போகாதீங்க. இவங்களெல்லாம் கூப்பிட்டு மேக்கப் பண்றோம்னு உங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணாதீங்க. ஏன்னா மனசாட்சியோட சொல்லுங்க, வீட்டுல பிள்ளைக்கு கல்யாணம்னா மேக்கப் பண்ண நமக்கு தெரியுமா தெரியாதா? தன்னை அலங்காரம் செய்து கொள்ள அந்த பிள்ளைக்கு தெரியுமா தெரியாதா? கொண்டு வந்து முகத்துல 10 கிரீம் அப்புறாங்க, அப்படியே பேய் மாதிரி இருக்கு. அந்த ப்ராசஸிங்க ஃபுல்லா வீடியோ எடுத்து போடுறாங்க. அவ்வளவு கெமிக்கல்ஸ். பல பேருக்கு பிள்ளை பிறக்க மாட்டேங்குது, அவ்வளவு கெமிக்கல்ஸ். மலட்டுத்தன்மையை கூட இந்த கெமிக்கல்ஸ் உருவாக்குது. நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, மேக்கப் பொருட்களில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் என்ன செய்யும் அப்படின்னு நீங்க டைப் பண்ணி பாருங்க, அவ்வளவு லிஸ்ட் வருது. பிள்ளை பிறக்காது. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் மகப்பேறு மருத்துவமனைன்னு இருந்துச்சு போர்டு. இன்னைக்கு கருத்தரிப்பு மையங்கள். போய் நீங்க 5 லட்ச ரூபாய் செலவு பண்ணி கருவை தரிக்க வைக்கணும், தானா பிள்ளை பிறக்க மாட்டேங்குது. இவ்வளவு கிரீம்களையும் அப்படின்னா எங்க இருந்து பிள்ளை பிறக்கும்? அவ்வளவு கெமிக்கல்ஸ். அதுல கண்ணுக்கு மேல ரோஸ் கலர், அந்த கலர், இந்த கலர், ஜிகுனா ஜமிக்கின் கண்ணுக்கு மேல அவ்வளத்தையும் ஒட்டி அவ கண்ணை மூடி திறந்து ஜூம் பண்ணி காட்டினா ஒரு பேயை பார்த்த மாதிரி தான் இருக்கு. நல்லா பாதுகாத்தா நம்ம எதையும் கண்ணு கொண்டு பார்க்கல. ஒருவேளை இருந்தா இப்படிதான் இருக்குமோ? அந்த டூப்ளிகேட்டுமே வளைச்சு ஒட்டி விட்டு எங்க போய்கிட்டு இருக்கு சமூகம் தெரியல. நம்ம வீட்டு நிக்காகளோட சிஸ்டம் எப்ப மாறும்னு விளங்கல. லிப்ஸ்டிக்கை போட்டு அப்பி அத்தனை நகை நட்டையும் டூப்ளிகேட்டை மாட்டி விட்டு, இதுல ரொம்ப அழகான ஒரு சீர்திருத்தம் என்னன்னா சாரி டிராப்பிங். நம்ம பிள்ளைகளுக்கு சேலைக்கு மடிப்பு கட்ட தெரியல. மலேசியால இருந்து ஒருத்தன் வரான், அப்படியே நிக்கிறாளுங்க மேல் சட்டையோட பாவடையோட, மடிப்பை எடுத்து அப்படியே டிக்கு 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 டிக்குன்னு அந்த மடிப்பு ஆட்டி காக்குறான். இதுக்கு ஒரு வீடியோ அதை போட்டு அவன் தான் பின் குத்துறான், அவன் தான் எல்லாம் செய்யறான். நான் என்ன சொல்றேன், உனக்கு சேலை கட்டி மடிப்பு கட்ட தெரியலன்னா நைட்டியோட போய் உட்கார், ஒண்ணும் பஞ்சாயத்து இல்ல. உங்க அம்மாவுக்கு சேலை கட்டி விட தெரியல, உனக்கு சொல்லி தர்றது கூட தெரியலன்னா சேலையே வாங்காதீங்க. எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு ஒருத்தைய கூட்டு வந்து அதையும் அவ வீடியோ எடுத்து போடுறா. கேட்டா நாங்க எல்லாருக்கும் அனுமதி வாங்கி தான் எங்க வீடியோல போட்டிருக்கோம். இப்ப நான் சொன்னேன், அல்லாஹ் அனுமதி தரலையே, அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு சொல்லிட்டானே. எந்த பெண்ணுக்கும் அலங்காரத்தை வெளியே காட்ட அல்லாஹ் அனுமதி தரவே இல்லையே. அல்லாவே அனுமதி தராம இருக்கும்போது இந்த பிள்ளைகளோட அனுமதி எங்க செல்லும்? அதை எடுத்து நீங்க உலகம் ஃபுல்லா போட்டு காட்டுறீங்களே, இது எப்படி செல்லும்? அனுமதி பத்திரம் செல்லாது. இது நாங்க பதிலா சொல்றோம், அனுமதியோட தான் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. மிக மோசமான விஷயங்களோட போய்கிட்டு இருக்கு. இந்த ஆட்கள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா, நாங்கள்லாம் ரசூல்லாவை படிக்கும் போது இன்னொருத்தவங்களை ரொம்ப பாசமா படிச்சோம். நம்ம நிச்சயமா மறுமையில அவங்களெல்லாம் பார்க்கணும், அவங்க கூடவே இருந்துக்கணும் அப்படின்னு. அன்னை கதீஜா அவர்கள் எவ்வளவு பெரிய பிசினஸ் பண்ணாங்க. எவ்வளவு இஸ்லாம் பிசினஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லல, பெண்களை ஹலாலா செய்யுங்க. அலங்காரத்தை வெளியில காட்டுறதுக்கு மோட்டிவேட் பண்ற ஒரு மேக்கப், பிரைடல் மேக்கப்பை வெளியே காட்டுற இந்த விஷயங்களை நோக்கி போகாதீங்க. ஃபேஷன் டெக்னாலஜியை நோக்கி போகாதீங்க, அறிவை நோக்கி போங்க. ரொம்ப மோசமான சுச்சுவேஷன்ல ஒரு ஆபத்தான நிலைமையில போயிட்டு இருக்கோம். இவங்க எல்லாம் எங்க இருந்து வராங்கன்னு பார்க்கும்போது பேர் சொல்லக்கூடாது பாத்தீங்களா, இந்த குர்பான் குஃப்ரா அப்படின்லாம் இருக்காங்க நாட்டுல.
ஏன்னா நீங்களா புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சவன் பிஸ்தாங்கிற மாதிரி இந்த குர்பான் குஃப்ரா அப்படிலாம் இருப்பாங்க நிறைய பேர். என்ன சிரிச்சுக்குவோம். இப்படியான ஆட்கள்லாம் பல விஷயங்களை செய்யறாங்க. இந்த மேக்கப்புகள்ன்ற பேர்ல அவங்க வீட்டுல இருக்கவங்களா செய்யறாங்க. அவங்களெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? சண்டைக்கு ஒரு ஆள் இதை தாங்க கேட்கிறாரு. நீங்க பொலிட்டிக்கலி பெரிய ஆட்களை எல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? நீங்க பேச மாட்டீங்களா? ஏ அல்லாஹ்வுக்கு முன்னாடி, அல்லாஹ்ங்கிற பொலிட்டிக்கல் பேராற்றலுக்கு முன்னாடி எல்லாரும் இங்க அடிமை தாண்டானா யாருக்கும் விளங்க மாட்டீங்க. எல்லாருக்குமான கூலி கண்டிப்பா உண்டு. இங்க பெரிய யூடியூபரு, இந்த செல்வாக்கு மிக்கவரு, அவரு இவரு, அவங்க வீட்டு பெண்கள், இவங்க வீட்டு பெண்கள், நாங்கெல்லாம் ரொம்ப சின்ன ஆட்கள்ங்கிறதெல்லாம் அல்லாஹ்வோட பார்வைக்கு முன்னாடி கிடையாது. என்னோட வாக்கு நீ மீறினியா அதுக்குரிய கூலி உனக்கு. அதை நாங்க எடுத்து சொல்லும் போது எங்கள்கிட்ட வந்து நீங்க ஏங்க குறுக்குல வரீங்க, அல்லாஹ் கருணையாளன், நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிருவோம். எப்படி? அல்லாஹ் கருணையாளன், அதெல்லாம் நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிருவோம். நீங்க வந்து எங்க பிள்ளைகளுக்கு சோறு போடுவீங்களா, ஃபீஸ் கட்டுவீங்களா? அல்லாஹ் கருணையாளன். எவ்வளவு ஆணவம் உங்க பேச்சுல, செய்யறது தப்பு. அன்னைக்கு கதீஜாவோட பேரை வச்சுக்கிட்டு நீங்க நிறுவனம் நடத்துறீங்க, பாத்திமா நாயகம் அவங்க பேரை வச்சுக்கிட்டு நீங்க நிறுவனம் நடத்துறீங்க. இந்த உலகத்திலே ஆகச்சிறந்த கல்வியாளர், பேணுதலினுடைய தாயகம்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு பேணுதலா இருந்தாங்க அன்னை ஆயிஷா அவர்கள். அவங்க பேரை வச்சுக்கிட்டு நீங்க நிறுவனம் நடத்துவீங்க, இந்த வேலையை செய்வீங்க. எங்களுக்கு வலிக்குதுன்னு சொன்னா அல்லாஹ் மன்னிப்பா, நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம், நீங்க யார் குறுக்குல வர்றதுக்கு, எப்படி வந்துட்டு போறீங்கன்னு பாத்துருவோம் அப்படின்னா அல்லாஹ் பதில் சொல்லுவான், நிச்சயம் பதில் சொல்லுவான். நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்ம ஊரை எப்படி பாதுகாக்கிறது? நம்முடைய நிக்காக்களுக்கு நாமளே அலங்காரம் பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு சிஸ்டத்தை கொண்டு வாங்க. வெளியில இருந்து யாரையும் கூப்பிட மாட்டோம்னு இங்கிருந்து வைராக்கிய சபதம் எடுத்துக்கொண்டு போவோம் இன்ஷா அல்லாஹ்.